துப்பாக்கிகளுடன் வீடொன்றுக்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தவருக்கு நேர்ந்த நிலை. தென்னிலங்கையை பதற்றமாக்கிய சம்பவம். கிளிநொச்சியில் ஒளித்து வைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் கனரக வாகனங்களுடன் களமிறங்கிய அதிரடிப்படையினர். இறுதியில் நேர்ந்த சோகம். ரோஹிதவின் மகளை தூக்கிய போலீசார் இன்று நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பெருமகிழ்ச்சியுடன் நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதியுடன் அனுப்பப்பட்ட குழு. கிளிநொச்சியில் குடும்ப பெண்ணின் உயிரை பறித்தடிப்பர் சாரதியை தாக்கிய பொதுமக்கள். பெண் தொடர்பில் வெளிவரும் தகவல்கள். பிள்ளையான் விவகாரத்தில் அடுத்த திருப்பம். மயானம் ஒன்றை நடத்தி வந்த இனிய பாரதி உள்ளிட்ட குழுவினர் புதைகுழியை தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பம். மக்கள் மத்தியில் கடும் பரபரப்பு. விடுதலை புலிகளின் ஆயுதங்களை பாதாள உலக கும்பலுக்கு விற்ற தமிழ் நபர்கள். தென்னிலங்கையில் சர்ச்சையை கிளப்பும் டிஐடி விசாரணை. இன்றும் இயங்கும் புலிகளின் துப்பாக்கிகள். யாழில் காணாமல் போன இளம்பெண் பதறும் உறவினர்கள் விடுத்துள்ள கோரிக்கை. கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என்று சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் கே முப்பத்தைந்து பிரதான வீதியில் அருகே தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இன்றைய தினம் அகழ்வு பணி இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜெமீல் முன்னிலையில் போலீசார், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் அகழ்வு பணியில் எவ்வித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை நீதவான் இடைநிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. கொஸ்கொட தூவமோதர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இடம்பெற்றதாகவும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய ஒருவரே உயிரிழந்தார். குறித்த சம்பவத்திற்கு தி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் போலி ஆவணங்களை வழங்கி பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் ரோஷேல் அபேகுணவர்தன பிணையில் விடுவிக்கப்பட்டார். சந்தேக நபர் தலா இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீரப்பிணைகளில் விடுவிக்கப்பட்டார். சந்தேகத்துக்கிடமான வாகனம் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் பலான குற்றவியல் தடுப்பு பிரிவில் சரணடைந்த பின்னர் அவர் காவலில் வைக்கப்பட்டார். மாலைதீவு ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது ஜோலிக் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவருடன் பன்னிரண்டு பேர் கொண்ட குழுவினர் வந்துள்ளதோடு இந்த குழுவினர் நாளை இலங்கைக்கான விஜயத்தை முடித்துக் கொண்டு மாலைதீவுக்கு திரும்ப உள்ளனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் சற்று முன்னர் இடம்பெற்ற விபத்தொன்றில் இன்று பெண் ஒருவர் பலியானார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரை பின்னால் வந்த டிப்பர் முந்திச் செல்ல முற்பட்ட போது குறித்த விபத்து இடம்பெற்றது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் விபத்தை ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்டார். இதனால் சற்று போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் கிளிநொச்சி உமையாள்புரம் காலி ஏக்கர் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரம் ஜதுகிரி என்ற பெண்ணை உயிரிழந்தார். இருபத்தி எட்டு வயதானவரை இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனிய பாரதி தலைமையில் கடத்தப்பட்டு காணாமல் போன பதினெட்டு வயது மாணவன் பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் எதிர்னியாகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோயில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை ஒன்றை இன்றைய தினம் வியாழக்கிழமை சிஐடியினர் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆரம்பித்துள்ளனர். கருணா கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஒருங்கிணைப்பாளருமான கே புஷ்பகுமார் மற்றும் அவரின் சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை இரண்டாயிரத்து ஏழு ஆறு இருபத்தெட்டாம் தேதி திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் தேதி திருக்கோயில் மற்றும் மட்டு சந்தவெளி பகுதிகளில் வைத்து சிஐடி கைது செய்துள்ளது. குறிப்பாக இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோயில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவிச்சேனியைச் சேர்ந்த பாலிகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை திருக்கோயில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய மாணவன் பார்த்திபன் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத், இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலி கொடவை ஆகியோரை கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சிஐடியினர் கைது செய்யப்பட்டோரை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் சிஐடியினர் அனுமதி கோரியதை அடுத்து நீதவான் ஏ எல் எம் ரிஸ்வான் நிலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என்று அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா அடையாளம் காண்பிக்கும் இடத்தை பெக்கோ இயந்திரம் கொண்டு பிற்பகல் இரண்டு மணிக்கு தோண்டி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது அங்கு இதுவரை எவ்விதமான உடற்பாகங்களும் மீட்கப்படவில்லை. அதேவேளை அந்த பகுதியில் மக்கள் திரண்டு நிற்பதை காண முடிகிறது.
தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாக சந்தேகம் நிலவுவதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளது. அண்மையில் வவுனியாவில் மீட்கப்பட்ட எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்றி இருபத்தொரு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஐயாயிரத்து அறுநூறு கிராம் வெடிமருந்துகளுடன் கைது செய்யப்பட்ட நபர் உட்பட வவுனியா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படும் மூன்று சந்தேக நபர்களையும் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியுள்ளதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த காரியப்பெரும ரமேஷ், அந்தோணி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய மூன்று சந்தேக நபர்களையும் எவ்வாறு தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிகள் மனுவில் தெரிவித்தனர். தென்னிலங்கையில் குற்றச்செயல்கள் மேற்கொள்ள வவுனியா பகுதியிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் வந்த ஒருவர் கடந்த இருபத்தோராம் தேதி கிரிபத்கொட பகுதியில் வைத்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலம் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு நீதிமன்றில் சுட்டிக்காட்டியது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரின் போது வடக்கில் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கிகள் தெற்கில் செய்யப்பட்ட குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா, தெற்கில் உள்ள பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு ஆயுதங்கள் விற்கப்பட்டு பணம் பெறப்பட்டதாக சந்தேகம் இருப்பதால் இது தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களிடம் நீண்ட நேரம் விசாரிக்க வேண்டும் என விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் பகுதியில் நேற்று முன்தினத்தில் இருந்து இருபத்தைந்து வயதுடைய டினுசன் நிஸ்டலா என்ற குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் உதவி கோரியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கணவருடன் இருந்த குடும்ப பெண் இரவு பதினொரு மணியளவில் தூக்கத்தில் இருந்து கணவர் எழுந்து பார்த்தவுடன் காணாமல் போயுள்ளார். அதையடுத்து கணவன் மனைவியின் தாயிடம் வந்து வந்துள்ளாரா என்று கேட்டார். அங்கும் குறித்த பெண் போகவில்லை. இதன்பின் பதற்றமடைந்த கணவன் மற்றும் உறவினர்கள் குடும்ப பெண்ணை தேடியுள்ளனர். இதைத் தொடர்ந்து காணாமல் போன பெண் தொடர்பில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் மருதங்கேணி போலீசாரும் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றுடன் குறித்த பெண் காணாமல் போய் மூன்று நாட்கள் கடந்து செல்லும் நிலையில் அனைவரின் உதவியையும் பெண்ணின் கணவர் மற்றும் குடும்பம் கேட்டு நிற்கின்றனர். துப்பாக்கிகளுடன் வீடொன்றுக்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தவருக்கு நேர்ந்த நிலை. தென்னிலங்கையை பதற்றமாக்கிய சம்பவம். கிளிநொச்சியில் ஒளித்து வைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் கனரக வாகனங்களுடன் களமிறங்கிய அதிரடி படையினர். இறுதியில் நேர்ந்த சோகம். ரோஹிதவின் மகளை தூக்கிய போலீசார் இன்று நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பெருமகிழ்ச்சியுடன் நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதியுடன் அனுப்பப்பட்ட குழு. கிளிநொச்சியில் குடும்ப பெண்ணின் உயிரை பறித்தடிப்பர் சாரதியை தாக்கிய பொதுமக்கள். பெண் தொடர்பில் வெளிவரும் தகவல்கள். பிள்ளையான் விவகாரத்தில் அடுத்த திருப்பம். மயானம் ஒன்றை நடத்தி வந்த இனிய பாரதி உள்ளிட்ட குழுவினர் புதைகுழியை தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பம். மக்கள் மத்தியில் கடும் பரபரப்பு.
விடுதலை புலிகளின் ஆயுதங்களை பாதாள உலக கும்பலுக்கு விற்ற தமிழ் நபர்கள். தென்னிலங்கையில் சர்ச்சையை கிளப்பும் டிஐடி விசாரணை. இன்றும் இயங்கும் புலிகளின் துப்பாக்கிகள். யாழில் காணாமல் போன இளம்பெண் பதறும் உறவினர்கள் விடுத்துள்ள கோரிக்கை.